வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணையில் விற்பனைக்கு உள்ள மகோகனி மரக்கன்றுகள் பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணையின் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேர் ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பில் செயல்படுகின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப் பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையும் தமிழகம் முழுவதும் பார்சல் செய்து வருகின்றோம். இங்கே வந்து நேராக வாங்கி செல்ல முடியாதவர்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய கன்றுகளை பார்சல் மூலம் அனுப்பி வைக்கின்றோம். உங்களுக்கு விருப்பமான கன்றுகளை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருப்பது ஆறடி உயரம் மகோகனி கன்றுகள். இவையெல்லாம் தற்போது விற்பனைக்கு இருக்குது. இந்த கன்றுகள் தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இது எத்தனை கன்று வேணுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பத்தாயிரம் கன்று வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். பத்து கன்று வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் விருப்பப்படி நீங்கள் விரும்பக்கூடிய எண்ணிக்கையில் இந்த மகோகனி கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நா தமிழ்நாடு முழுவதும் பார்சல் வசதி உள்ளது.